ஓம் சாந்தி. அதாவது ஆத்மஸ்திதி, ஆத்ம உணர்வு அப்படின்னா என்ன? அதாவது நிறைய ஆத்மாக்களுக்கு இதை பற்றின கன்ஃபியூஷனே இருக்குது. அப்பா சொல்லக்கூடிய முதல் ஸ்ரீமதி இதுதான், மன்மனா பவ, கடைசியும் இதுதான். ஆத்ம உணர்வு கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது வந்து டவுட்டாகவே இருக்குது நிறையா பேருக்கு. ஆத்மஸ்திதியோடைய 3 நிலைகள் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். பட் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதில் நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஆத்ம உணர்வு நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு புருவ மத்தியின் நடுவில் ஒரு விதமான உணர்வு உண்டாகும், சரிங்களா? நெற்றி பொட்டு நடுவில் துடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நெற்றி பொட்டு நடுவில் வந்து இப்போ நம்ம டச் பண்ணால் எப்படி நமக்கு அந்த சென்சேஷன் தெரியுது இல்லையா, அந்த ஃபீலிங் தெரியுது இல்லையா, அதே மாதிரி நம்ம தொடவே மாட்டோம், ஆனாலும் ஏதோ டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ரெண்டு புருவ மத்தி நடுவில் கரெக்டாக பொட்டு வைப்பாங்க இல்லையா லேடிஸ், அந்த இடத்துல ஒரு ஃபீலிங் உண்டாகும். இது நம்மளால் உணர முடியும். இது பேர் தான் ஆத்ம உணர்வு, சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சில ஆத்மாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ரெண்டு சைட்லலாம் வலிக்குது சிஸ்டர், ரெண்டு சைட்லேயும் வலிக்குது, நெத்திலாம் வலிக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நெத்திலாம் சைடில் வலிக்குது அப்படின்னா உங்களுடைய அந்த உடலில் இருக்கிற அந்த கிளாண்டு வந்து கொஞ்சம் ஒழுங்காக இயங்காமல் மாறி போகுது. அதனால வந்து உங்களுக்கு தலைவலி ஏன் ஏற்படுதுன்னா, ஃபோக்கஸ், உங்களோட எண்ணங்கள் வந்து மாறி மாறி வருது, ஃபோக்கஸ் சரியாக இல்லை, ரொம்ப பதட்டமாக பண்ணுறீங்க, நான் உட்காந்து யோகா பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதற்றத்தோடு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு இன்னுமே தலைவலி இருக்குது, எனக்கு அந்த மாதிரி என்னால் மனக்கண்ணாலே பார்க்க முடியல. அதாவது யோகா நம்ம எப்படி பண்ணுவோம், மனக்கண்ணால் நம்ம வந்து பார்ப்போம். மனக்கண்ணா என்னது, ஒரு விஷயம் யாராவது ஒருத்தர் கதை சொன்னாங்க அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிருவோம், தன்னை போல் இமேஜினேஷன் போயிடுவோம். அப்போல்லாம் நமக்கு தலைவலிக்குமா? தலைவலிக்காது. ஆனால் யோகா பண்ண உட்காரும்போது இதை வந்து மனக்கண்ணால் பாருங்கள், இது இமேஜின் பண்ணுங்கள், விஷுவல் பண்ணுங்கள், இப்படி பாருங்கள் அப்படின்னு சொன்னால் மட்டும் ஏன் தலைவலி வருது? ஏன் வருது அப்படின்னா நம்ம ரொம்ப கவனமாக கொடுக்குறோம். ரொம்ப எதுக்கு கவனம் கொடுக்குறோம் தெரியாமல் நம்ம கவனம் கொடுக்குறோம். மனக்கண்ணால் பார்க்கவே முடியலையே, அப்போ ரொம்ப என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ரொம்ப எதுக்கு கவனம் கொடுக்குறோம் அப்படின்னா பதற்றத்துக்கு கவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். ரொம்ப பதற்றமாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள் வரதான் செய்யும், குறுக்க குறுக்க எண்ணங்கள் வரதான் செய்யும். எனக்கு இப்போது இதெல்லாம் வேண்டாம், நான் பரமாத்மாவை நினைவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக உங்கள் மனசுக்கிட்ட நீங்கள் பேசும் பொழுது தான் சைடில் இருக்கிற தலைவலிகளெல்லாம் நீங்கும், சரிங்களா? அப்போ தான் தலைவலி இல்லாமல் யோகா பண்ண முடியும். இல்லைன்னா வந்து பதட்டத்தோட என்னன்னே தெரியலையே அப்படின்னு ஒரு நர்வஸ்னஸோட அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைடில் தலைவலி வலிக்க தான் செய்யும், மனக்கண்ணால் பார்க்க முடியாது. இன்னொரு ஒரு ரகசியம் என்ன, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மனக்கண்ணால் பார்க்குறதே வந்து நமக்கு ஒரு நல்ல ஃபோக்கஸ் இருக்குது அப்படின்னா நம்மளால் மனக்கண்ணால் ரொம்ப தெளிவாக பார்க்க முடியும். நிஜத்தில் இருக்கிற மாதிரி ரொம்ப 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 பளிச்சுன்னு கிளியராக தெரியும் அந்த வியூ.
இல்லைன்னா ரொம்ப மங்கலாக தெரியும். மங்கலாக தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆரம்பத்தில் அப்படி தான் தெரியும். நம்ம யோகா பண்ண பண்ண நல்லா மனக்கண்ணால் அன்பாக பார்க்கும் பொழுது, சிவபாபாவை அன்பாக பார்க்கும்போது, பரந்தாமத்தை அன்பாக ரிலாக்ஸாக பார்க்கும் பொழுது அந்த மங்கலாக தெரியறதெல்லாம் நின்றும். அதாவது என்ன அலைகள் ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் நம்மளால் மனக்கண்ணால் தெளிவாகவே பார்க்க முடியும். சரிங்களா? ஆரம்பத்தில் தூக்கம் லைட்டாக வர மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு உணர்வை அடைஞ்சிருக்கவே மாட்டோம். அந்த ரெண்டு புருவத்தின் நடுவில் ஒரு மாதிரி சில பேருக்கு லைட்டாக வலிக்கும், சில பேருக்கு ரொம்ப வலிக்கிற மாதிரி. ஆக்சுவலாக அது வலிக்கவே வலிக்காது, ஆனாலும் இது என்ன புதுசாக இருக்குது அந்த மாதிரி தோணும். ஆனால் அந்த சென்சேஷன் வரணும். அந்த சென்சேஷன், அந்த ஃபீலிங் வந்து தெரியும் ரெண்டு புருவத்தின் நடுவில். இப்போ உள்ளே இருந்து யாராவது ஏதோ ஒரு குட்டியாக ஏதோ ஒரு ஜீவன் வந்து உள்ளே இருந்து நம்மளை தொடுது அப்படின்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? அந்த மாதிரி நம்மளால் உணர முடியும் இல்லையா? அந்த தொடுறாங்க அப்படின்றத உணர முடியுது இல்லையா? அதுதான் நடக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சென்சேஷன் வர்றது தான் ஆத்ம உணர்வு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து யோகா பண்ணுறது. அதுக்கப்புறம் தான் 8 மணி நேரம் நினைவுக்கெல்லாம் ப்ராக்டிஸ். 8 மணி நேரம்னா என்னது? இதே இந்த சென்சேஷன் 8 மணி நேரம் இருக்குதா? இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிராசையாக போயிடும். நம்மளுடைய இந்த தேகம் சார்ந்த ஆசைகள் எல்லாமே போயிடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஆத்ம ஸ்திதியை அடைஞ்சதுக்கப்புறம் அது ரொம்ப சந்தோஷமாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம முதல்ல முயற்சி பண்ணணும். ஞானம், யோகம், தாரணை, அப்புறம்தான் சேவை. ஞானம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக டக்குன்னு பதிஞ்சிடும். யோகம் பண்ணும் பொழுது தான் இதெல்லாம் புரியாமல் இருக்கும். புரியாமலேயே நிறையா வருஷங்கள் கூட போயிருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபீலிங், இந்த ஒரு உணர்வு, அந்த நம்மளை தொடுற மாதிரி இருக்கும், அந்த டச்சு வந்து ஃபீல் ஆகும், கண்டிப்பாக உணர முடியும். சரிங்களா? இப்போ நான் உங்கள் கையை தொடுறேன் அப்படின்னா உங்களுக்கு தொடுறாங்க அப்படின்ற உணர்வு தெரியுதுல்ல, அதே மாதிரி இந்த ரெண்டு நெற்றி பொட்டின் நடுவுலையும் அந்த ஃபீலிங் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இதுதான் முதன்மையான விஷயம், ஆத்ம உணர்வு. இந்த ஆத்ம உணர்வை எழுப்ப எழுப்ப தான் நம்மளுக்கு தேக அபிமானம், மோகம் அதெல்லாம் போயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் அடைய போகிற அனுபவங்கள் தான் உண்மையான அனுபவங்கள். சரிங்களா? அதனால் ஆத்ம ஸ்திதியில் இருக்கிறதுக்கான முயற்சியை ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு 2 மினிட்ஸ் தான் அந்த ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு மத்தியானமாக ஒரு நிமிஷத்துக்கு ஆத்ம உணர்வு நிலைக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் நீங்கள் உட்காரும்போது 2 நிமிஷம், அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் தடுமாறலாம். ஆரம்பத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் தான் போக போக ஒரு ஹாஃப் அன் ஹவர், அமிர்த வேளையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளால் இருக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 2 மணி நேரம், அப்புறம் கண்டினியூஸாக 5 மணி நேரம் கூட யோக ஸ்திதியில் இருக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளோட பேசிக் ஆரம்ப நிலை சரியாக இருக்கணும்.
ஆத்ம உணர்வுனா என்னன்னு தெரிஞ்சிருச்சுல. இப்போ பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக யோகா தெரியாத ஆத்மாக்கள் ட்ரை பண்ணுங்கள். இதனுடைய அனுபவம் தான் உண்மையான அன்பு, உண்மையான அந்த சந்தோஷத்தையே நமக்கு கொடுக்கும். சரிங்களா? ரெண்டு புருவமத்தின் நடுவில் அந்த ஒரு சென்சேஷன், அந்த ஒரு ஃபீலிங் ஒரு மாதிரி துடிக்கும். ஆத்ம ஸ்திதியில் இருக்கும்போது அப்படியே துடிக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அந்த உணர்வை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆஹா, நான் கரெக்டாக பண்ணுறேன், ஆஹா இப்போ நான் வந்து தேர்ட் ஸ்டேஜ், இப்போ செகண்ட், இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நான் பவர்ஃபுல்லாக பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். சரிங்களா? அந்த ஆத்மஸ்திதியின் மூன்று நிலைகள் அதை பார்த்திங்கன்னா அது புரிய வரும். அதாவது தேர்ட் ஸ்டேஜில் ரொம்ப லைட்டாக அந்த துடிக்கும்னு சொன்னாங்களே, அது ரொம்ப லைட்டாக தெரியும், ரொம்ப லைட்டாக ஃபீல் ஆகும், லேசாக லேசாக தொடுறாங்க அந்த மாதிரி. செகண்ட் ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸில் இருக்கும் அப்படின்னா செகண்ட் ஸ்டேஜில் லைட்டாக ஃபீல் ஆகும் ரெண்டு புருவமத்தின் நடுவில். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பவர்ஃபுல்லாக பண்ணுறோம் அப்படின்னா பயங்கரமாக அப்படியே வந்து யாரோ வந்து அழுத்துற மாதிரி இருக்கும், ரொம்ப பயங்கரமாக அழுத்துற மாதிரி இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது தான் நம்மளோட பாவ கர்மங்கள் எரியும். சரிங்களா? நல்ல சக்திசாலி நிலையாக பாவ கர்மங்கள் எரிக்கப்படும். இதுக்கு வந்து ஆக்சுவலாக உண்மையாக சொல்லப்போனால் ஈஸி கிடையாது. ஆரம்பத்தில் போக போக கண்டிப்பாக வரும். விடாமுயற்சியோடு கண்டிப்பாக பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துடும். ஆனால் அது இன்னொரு முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு அவன் உடனே கற்றுக்கணும், உடனே பண்ணணும், உடனே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வரணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தோடையும் ஒரு பதற்றத்தோடையும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா ரெண்டு சைடும் தலைவலிக்க தான் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் ரெண்டு சைடு தலைவலி இல்லாமல் அந்த உணர்வு என்ன அப்படிங்கிறத பொறுமையாக கையாளுங்க, பொறுமையாக கையாளுங்க. ஆனால் விடாமுயற்சியாக முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக முடியும். அதுக்காக தான் யோகா குரூப் வச்சு இந்த யோகா எப்படி பண்ணணும், குரூப் யோகாவில் என்ன வேணால் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இதுக்காக தான் குரூப் மீட்டிங் யோகா அப்படிங்கிறது வந்து தனியாக வச்சு ஆத்மாக்களுக்கு சொல்லித்தரோம். சரிங்களா? உங்களுக்கு அந்த குரூப்பில் சேரணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் அந்த லிங்க்கு தரேன். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு தரேன். அந்த லிங்க்கை தொட்டிங்கன்னா ரிக்வெஸ்ட் கொடுக்கும், அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அக்செப்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் டெய்லி யோகா மீட்டிங் நடக்கும். யோகா எப்படி பண்ணணும், யோகா கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா, இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு முதல்ல அதை கிளியர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சீனியர்ஸ் அவங்க சொல்கிற பதில் உங்களால் ஏற்றுக்க முடியுது அப்படின்னா ஓகே, இல்லைனாலும் உங்களுக்கு வந்து எங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா அந்த லிங்க்கில் யூஸ் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க. சேர்ந்ததுக்கப்புறம் மீட்டிங் நடக்கும், ஜூம் மீட்டிங் இல்லை கூகுள் மீட்டிங் லிங்க் அனுப்பிடுவோம் டெய்லி. அது மூலியமாக குரூப் மீட்டிங் நடக்கும். சரிங்களா? ஏன்னா இதுதான் முதல் முதல்ல முக்கியமான விஷயம். நம்ம பிராமண வாழ்க்கைக்கு முதல்ல முக்கியமான விஷயமே ஆத்ம உணர்வு தான். அதை வச்சு தான் மற்றது எல்லாமே நடக்கும். இந்த ஆத்ம ஸ்திதி வந்தால் தான் உங்களால் தாரணையும் பண்ண முடியும், சேவையும் பண்ண முடியும். எதாக இருந்தாலும் நம்ம அப்போ தான் பண்ண முடியும். ஓம் சாந்தி. Thank you Baba.